அனைவருக்கும் வணக்கம். இயற்கை வைத்தியத்தை தெரிந்து கொள்வோம். வறட்டு இரும்பலுக்கு திராட்சை பழம் சாப்பிடுவது நல்லது. முதுகுத்தண்டு வலிக்கு பப்பாளி பழம் சாப்பிடுவது நல்லது. இரத்த அழுத்தம் குறைய எலுமிச்சம்பழ சாறு பருக நல்லது. ஞாபக சக்திக்கு வல்லாரைக்கீரை சாப்பிடுவது நல்லது. காது மந்தம் போக்க தூதுவளை கீரை சாப்பிடுவது நல்லது. உடல் சூடு அகல முருங்கைக்கீரை சாப்பிடுவது நல்லது. கண் பார்வை அதிகரிக்க கேரட்டு, புதினா சாப்பிடுவது நல்லது. கடுமையான ஜலதோஷத்திற்கு எலுமிச்சை சாறுடன் தேன் கலந்து சாப்பிட நல்லது. வாழ்நாள் நீட்டிக்க நெல்லிக்கனி சாப்பிடுவது நல்லது. சர்க்கரை நோய் கட்டுப்படுத்த வெந்தயம் சாப்பிடுவது நல்லது. மூல நோய்க்கு கருணைக்கிழங்கு அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. இதய வலுப்பெற மாதுளம்பழம் சாப்பிட நல்லது. தலைவலி நீங்க மிளகு பொடியுடன் வெல்லம் சேர்த்து சாப்பிட நல்லது. சிறுநீர் கற்களை கரைக்க வாழைத்தண்டு சாப்பிட நல்லது. சிறுநீர் கடுப்பு போக்க பசலைக்கீரை சாப்பிடுவது நல்லது. கருப்பை நோய்க்கு வாழைப்பூ சாப்பிட நல்லது. மூளை வலுப்பெற பேரிச்சம்பழமும் பாதாம் பருப்பும் சாப்பிட நல்லது. வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.